இரவு மணி பதினொன்று. சாலை கல்யாண மண்டபத்தில் கடைசி பந்திக்கும் கடைசியாய் வந்தவர்களைப் போன்று சாலை கூட்டத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறது. கருப்பன் பசியோடும் பசியை தின்னும் பல கவலையோடும் மனதிற்குள் புலம்பிக் கொண்டே நடந்து செல்கிறான். நாமளும் பத்து மணி நேரம் மாடா உழைக்கிறோம். இதோ இந்த ரோட்டோரத்துல இருக்கிற இந்த பெரிய பெரிய வீட்டுல இருக்கிறவங்களும் அம்புட்டு தான் உழைக்கிறாங்க. ஆனா அவங்க வசதியா வாழ்றாங்க. நாம பாரு, அடுத்த வேளை சோத்துக்கு திண்டாடிக்கிட்டு திரியிறோம். மனுஷன் உழைப்புல என்ன ஏற்றம் இறக்கம் இருக்குன்னு புரியல. அது சரி, அது புரிஞ்சா நாம ஏன் இப்படி இருக்கோம்? அவன் புலம்பிக் கொண்டே நடந்து செல்ல அப்போது அவனது கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஒரு மஞ்சள் நிற துணிப்பை ஒன்று சாலையில் கிடக்கிறது. அதனை பார்த்ததுமே அவன் மனதிற்குள் நெருடலாய் தோன்ற அவனால் அதனை கடந்து செல்ல முடியவில்லை. சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு ஒருவித தயக்கத்துடன் குனிந்து அந்த மஞ்சப்பையை எடுக்கிறான். ஆரம்பத்தில் தயக்கத்தோடு அந்த பையை எடுத்தாலும் அந்த பையின் கணம் அவனுக்கு ஆர்வத்தை தூண்டுகிறது. பையை மெதுவாக பிரித்து பார்க்கிறான். அடுத்த நொடியே அவன் மிரண்டு போய் நிற்கிறான். பையின் உள்ளே கட்டுக்கட்டாய் பணம். சாதாரண பணம் அல்ல. அவன் வாழ்நாள் முழுவதும் உழைத்தாலும் அவ்வளவு பணத்தை அவனால் கண்ணில் காண முடியாது. அதனால்தான் என்னவோ அவனது கண்கள் அகலமாக விரிந்து அந்த பணத்தை அப்படியே பார்த்து கொண்டு நிற்கிறது. இவ்வளோ பணமா? சுத்தி முத்தி யாரையுமே காணோம். யாரோடதா இருக்கும்? பேசாம இந்த பணத்தை யாருக்கும் தெரியாம நாமளே கொண்டு போய் விடலாமா? நம்ம கஷ்டத்தை பார்த்து கடவுளே நமக்கு கொடுத்து விட்டாரோ? ஒருவித மனக்குழப்பத்தில் அவன் ஆழ்ந்த போது பின்னணியில் அவனது குடும்பத்தின் வறுமை நிலை வந்து போகிறது. அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகும் மனைவி, நன்றாக படித்தும் சரியான சாப்பாடு இல்லாமல் ஆடை இல்லாமல் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள், மழைக்கு மறுப்பு சொல்லாமல் அடைக்கலம் கொடுக்கும் அவன் வீட்டுக் கூரைகள் அனைத்தும் அவனது மனதிற்குள் வந்து போகிறது. நம்ம திருடல்ல, பொய் சொல்லல, கொள்ளையடிக்கல, இது தானா கிடைச்ச அதிர்ஷ்டம். இதை ஏன் நம்ம விடணும்? இவ்ளோ பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த ரோட்ல யாரு கண்ணுக்கும் தட்டுப்படாத இந்த பணம் என்னோட கண்ணுக்கு மட்டும் தட்டுப்பட வேண்டிய அவசியம் என்ன? அப்படின்னா இது என்னோட அதிர்ஷ்டம் தானா? எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் ஒரு முறை கதவை தட்டும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது என்னோட அதிர்ஷ்டமா இருக்கலாம். அதனால யாருக்கும் தெரியாம நாமளே வச்சுக்க வேண்டியதுதான். கண்டெடுத்த பணம் தனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்றும் அதனால் அதனை வைத்துக் கொள்வது என்றும் முடிவுக்கு வருகிறான்.
நம்ம பட்ட கஷ்டம் இன்னையோட தீரப்போகுது அப்படின்னு சீதாவுக்கு தெரிஞ்சா எவ்வளவு சந்தோஷப்படுவா. மகிழ்ச்சியும் பயமும் பதட்டமும் நிறைந்த மனநிலையில் மனைவியோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் வேக வேகமாக வீட்டிற்கு செல்கிறான்.
என்னையா இம்புட்டு நேரம் ஆச்சு? சாப்பாடு தட்டுல போட்டு மூடி வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு படிக்கிறியா? மாத்திரை போட்டிருக்கேன், முழிக்க முடியல.
ஏய் எந்திரிடி, இனிமே இனி மாத்திரையெல்லாம் போட வேண்டியது இருக்காது. நாளைக்கே நல்ல டாக்டர் கிட்ட போய் உன் நோயை சரி பண்றோம்.
போலாம் போலாம், நல்ல டாக்டர் கிட்ட போக துட்டு வச்சிருக்கியா?
துட்டு என்னடி துட்டு, நம்ம கஷ்டம் எல்லாம் இன்னையோட தீர்ந்து போச்சு.
ஏன் லாட்டரி கீட்ரி விழுந்துருச்சா என்ன?
லாட்டரி இல்லடி, புதையல் கிடைச்சிருக்கு. இங்க பாத்தியா எவ்வளவு பணம்
யோ, ஏதியா இவ்ளோ பணம்? எங்கனாக்கி திருடுனியா?
போகுது பாரு உன் புத்தி. நடந்து வர்றப்ப இந்த மஞ்சப்பையோட ரோட்ல கடந்துச்சுடி.
ரோட்ல கிடந்துச்சா? என்னையா சொல்ற? மானாங்கனியா ஏதாவது சொல்லாத, சரியா? எங்கேயோ போய் திருடிட்டு வந்திருக்க, அப்படித்தானே?
கசங்காத சொக்கா போடுற ஜனங்க தான் நம்மள கேவலமா பேசுதுன்னா நீயும் அப்படி பேசாத புள்ள. நிஜமாவே இது கீரை கடந்ததுதான்.
அப்படியா? அது சரி, இது எப்படி நம்ம கஷ்டத்தை தீர்க்கும்னு சொல்ற? அப்படி அமைக்கிடலாம்னு நினைக்கியா? அதுக்கு நீ பேசாம திருடிட்டே வந்திருக்கலாம். போயா, போய் யாரு பணம்னு விசாரிச்சு கேட்டு கொடுத்துட்டு வர்ற வழிய பாரு. ஏற்கனவே என்ன பாவம் பண்ணினமோ இந்த நிலைமையில கிடக்கும், இதுல இந்த பாவத்தையும் சுமக்க சொல்றியா? இவ்ளோ பணத்தை தொலைச்சவன் இந்நேரம் நிம்மதியா இருக்கவே மாட்டான். அவன் செத்து கித்து தொலைக்கிறதுக்குள்ள பணத்தை கொண்டு போய் அவன் கையில சேர்க்கிற வழிய பாரு. பணம் கீழே கிடந்துச்சுன்னு வெட்கம் இல்லாம எடுத்துட்டு வீட்டுக்கு வந்திருக்க. இந்த லட்சணத்துல வாழ்க்கை மாறப்போகுது, வழுக்க மாறப்போகுதுன்னு வசனம் பேசிக்கிட்டு போயா, போய் இந்த பாவத்தை தொலைச்சிட்டு வா.
மனைவி சந்தோஷப்படுவாள் என்று நினைத்து வந்தவனுக்கு அவளது பேச்சு அதிர்ச்சியாக இருந்தது. படுக்கையில் புரண்ட அவனுக்கு நீண்ட நேரமாக தூக்கம் பிடிக்கவில்லை. ஒரு வழியாக யோசித்து முடிவுக்கு வந்தான், மனைவி சொல்வது சரிதான் என்று.
டீ கடை, பஸ் ஸ்டாண்டு, ஆட்டோ ஸ்டாண்டு என்று தேடித் திரிந்து ஒரு வழியாக யாருடைய பணம் என்பதை கண்டுபிடித்து விட்டான் கருப்பன். பணத்தை கொடுப்பதற்காக அந்த வீட்டிற்கு வந்தான். அந்த வீடு மட்டுமல்ல, அந்த தெருவே மயான அமைதியாக இருந்தது. யார பார்க்கணும்? சாந்திங்கிறவங்கள பார்க்கணும். என்ன விஷயம்? இந்த பை அவங்களோடது, இதுல பணம் இருக்கு. அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க. அவன் உள்ளே சென்றான். ஒரு அடர்ந்த அசாதாரணமான நிசப்தம் அங்கே நிலவியது. வாடி வதங்கி காய்ந்து கசங்கி காலில் மிதிப்பட்டு போன பூவைப் போல ஒரு இளம் பெண் வந்து நின்றாள். அம்மா, இது கீழே கடந்தது, விசாரிச்சு பார்த்ததுல உங்க பணம்னு.
இல்ல, இது எங்க பணம் இல்ல, இது பாவ பணம். என் புருஷனையும் புள்ளையும் காவு வாங்கின பணம். இது எனக்கு வேணாம், நீங்களே கொண்டு போயிடுங்க.
அவன் அதிர்ந்து போய் நிற்க அவள் அழுது கொண்டே ஒரு காகிதத்தை நீட்டினாள். அன்புள்ள யாரோ ஒருவர், நான் ஒரு துரதிருஷ்டசாலி. எனது ஒரே மகன் மருத்துவ செலவுகளுக்காக அவதிப்பட்டுக் கொண்டிருந்தான். அவனை காப்பாற்ற நான் இந்த வழிப்பறியில் ஈடுபட்டேன். இது என் முதல் தவறு, கடைசி தவறும் கூட. என் மனசாட்சி என்னை சுடுகிறது. நான் என் மகனை இழந்து விட்டேன். அவனுக்காக சேர்த்த இந்த பணம் இனி எனக்கு தேவையில்லை. நான் இந்த உலகின் மீது நம்பிக்கை இழந்து விட்டேன். என் உயிர் வாழும் நம்பிக்கை போய்விட்டது. இந்த பணத்தை யார் எடுக்கிறீர்களோ அவர்கள் இதை நல்ல காரியத்திற்கு பயன்படுத்துங்கள். குறிப்பாக அனாதை இல்லத்திற்கோ அல்லது மருத்துவ செலவுகளுக்காக போராடும் ஏழை பிள்ளைகளுக்கோ உதவுங்கள். இந்த பணம் ஒரு வழிப்பறியில் கிடைத்ததால் இதை நீங்கள் உங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம். அது உங்களுக்கு பாவத்தை கொண்டு வரும். நீங்கள் நல்ல மனம் கொண்டவராக இருந்தால் என் ஆத்மா சாந்தி பெறும். ஒரு துரதிருஷ்டசாலி. அந்த கடிதத்தை படித்ததும் அவனது கைகள் நடுங்கியது. அங்கு நிலவும் அசாதாரண சூழலின் நிலையை அவனால் உணர முடிந்தது. அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் வெளியேறினான். நீண்ட நேரமாக யோசித்துக் கொண்டிருக்கிறான். பக்கத்திலேயே அந்த பணப்பை இருக்கிறது. கண்டெடுத்தும் கட்டி அணைத்துக் கொண்ட அதே மஞ்சப்பைதான். இப்போது கண்ணால் பார்ப்பதற்கே பயமாக இருந்தது அவனுக்கு. அந்த கடிதத்தின் வரிகள் மீண்டும் மீண்டும் மனதுக்குள் ஒலித்துக் கொண்டே இருந்தது. நீண்ட நேர யோசனைக்குப் பின் ஒரு முடிவுக்கு வந்தான்.
வாங்கய்யா, என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க?
பணம் கொஞ்சம் நன்கொடை கொடுக்கணும்.
அப்படியா, சந்தோஷம். ஆ, உங்க பேர் என்ன, எவ்ளோ நன்கொடை கொடுக்க போறீங்க? டீட்டெயில் சொல்லுங்க, ரசீது போட்டு கொடுக்கறேன்.
ரசீதெல்லாம் வேண்டாங்க, பணத்தை மட்டும் வாங்கிக்கோங்க.
ரசீது கொடுக்காம நாங்க யார்கிட்டயும் பணம் வாங்குறது இல்லைங்களே. ஏதாவது கருப்பு பணமா?
கருப்பு பணம் இல்லைங்க, பாவ பணங்க. இந்த காகிதத்தை கொஞ்சம் படிச்சு பாருங்களேன். அவர் படித்து முடித்ததும் பணம் கிடைத்தது முதல் தற்போது வரை நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் சொல்லி முடித்தான் கருப்பன்.
இவ்ளோ பணத்தை கண்டெடுத்ததும் அத நீங்களே வச்சிக்காம உரியவங்க கிட்ட சேர்க்கணும்னு நினைச்ச உங்க மனச பாராட்டுறேன். ஆனா அதே நேரம் இந்த மாதிரி பணத்தை எல்லாம் நாங்க வாங்கிக்கிறது இல்ல. எங்க ஹோம்க்கு நிறைய நல்லவங்க உதவி பண்றாங்க, அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கு. நீங்க வேணும்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க.
அதே இரவு பதினோரு மணி, அதே சாலை, அதே பை. ஆனால் இப்போது அது அவன் கையில். இப்போது அவனிடத்தில் எந்த பயமும் இல்லை, எந்த பரவசமும் இல்லை. அவன் கையில் இருந்து அந்த பணம் நழுவி கீழே விழுகிறது. ஆனாலும் அவன் எந்த சலனமும் இன்றி போய்க்கொண்டே இருக்கிறான். உணர்வுகளை தொலைத்து போன இதயங்களுக்கு கரன்சியும் காகிதமும் ஒன்றுதான்.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதுக்கு நமது Asmi animation story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.